பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு இரண்டு பரவனி ரப்திசாக எக்ஸ்பிரஸ் வய திருப்பூர் ஈரோடு சேலம் நடைமேடை ஒன்றில் வந்து சேர்ந்து விட்டது யோர் அட்டென்ஷன் ப்ளீஸ் ட்ரெயின் நம்பர் ஒன் டூ ஃபைவ் டூ டூ அர்ணாகுலம் பரவனி ர்திசாக எக்ஸ்பிரஸ் வயா திருப்பூர் ஈரோடு சேலம் ஹசரா டோன் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன் ிகன்ருபா தியான் காடி சங்கா ஏ தோ ப் தோ அர்ணாகுலம் பரவனி ர்திசாக எக்ஸ்பிரஸ் வயா திருப்பூர் ஈரோடு சேலம் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஏ है பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு இரண்டு அர்ணாகுலம் பரவனி ரக்திசாகர் எக்ஸ்பிரஸ் வயா திருப்பூர் ஈரோடு நடைமேடை ஒன்றில் வந்து சேர்ந்து விட்டது அட்டென்ஷன் பிளீஸ் ட்ரெயின் நம்பர் ஒன் 2 ஃபைவ் டூ டூ எர்ணாகுளம் express via வய திருப்பூர் ஈரோடு சேலம் arrived on பிளாட்ஃபார்ம் நம்பர் 1